இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே தாவிதை போல நாமும் நம்முடைய நெருக்கத்திலே எதற்கும் பயப்படாமல் நம் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் முழு மனதோடு விசுவாசம் வைத்து அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் பரிசுத்தலத்திலிருந்து நம் சத்தத்தை கேட்டு நம் கூப்பிடுதலுக்கு செவி சாய்த்து நமது வேண்டுதல்கள் அனைத்தையும் கேட்டு எல்லா இருந்து நம்மை விடுவித்து காப்பார் அவர் நம் கண்மலையும் அடைக்கலமும் கோட்டையும் இரட்சகருமானவர் நாம் அவரை துதித்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தி அவரிடத்தில் இருந்து இரக்கமும் கிருபையும் பெறுவோமாக தேவன் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமேன்